மற்றவர்களின் சந்தோஷமான முகமூடிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் வலிகளையும் நம்முடைய தனித்துவமான வாழ்க்கையில் இருக்கும் ஆழமான அழகையும் கண்டறியும் ஒரு ஆன்ம பயணம் ஆகும். கோகுலம் என்ற கிராமத்தின் அருகே வாழ்ந்த காகம் ஒன்று தன் கருமை நிறத்தை பற்றியோ தன் கூச்சலான குரல் பற்றியோ கவலைப்பட்டதில்லை. அது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து அஸ்தமிக்கும் திசை வரை சுதந்திரமாக பறந்தது. அதுவரை அதன் மனதில் நிம்மதி இருந்தது. ஒரு நாள் அது கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தின் அருகே அமர்ந்தது. வெண்மையான இறகுகளுடன் கூடிய அன்னப்பறவை ஒன்று நீரில் நீந்திக் கொண்டிருந்தது. அதன் அழகு கிராமத்தின் மையப்பேச்சாக இருந்தது. மக்கள் அந்த குளத்தின் கரையில் நின்று அன்னப்பறவையின் தெய்வீகமான நடனத்தை ரசித்து புகழ்ந்தனர். காகம் அருகில் வந்தபோது மக்கள் சத்தம் போட்டு அதை துரத்தினர். அந்த காகம், இவர்களின் கண்களுக்கு என் நிறம் அழுக்கானதாக தெரிகிறதா, ஏன் இந்த பாகுபாடு என்று நினைத்தது. அதுவரை இல்லாத ஒருவித குறை உணர்ச்சி அதன் மனதில் குடிகொண்டது. சுதந்திரம் கண்ணுக்குத் தெரியவில்லை. தன்னுடைய பறக்கும் ஆற்றல், தன் விருப்பப்படி எங்கும் செல்லும் சுதந்திரம், இவை எதுவும் அதன் கண்ணுக்குத் தெரியவில்லை. அதன் கண்ணுக்கு அன்னத்தின் வெண்மை மட்டுமே மகிழ்ச்சியின் அடையாளமாகத் தெரிந்தது. காகம் தன்னைத்தானே வெறுத்து, இந்த உலகில் மகிழ்ச்சியான பறவை என்பது வெண்மையான அன்னம்தான். நான் கூட அன்னப்பறவையாக பிறந்திருக்கலாமே என்று அழுது புலம்பியது. சோகத்தில் மூழ்கியிருந்தபோது வானிலிருந்து ஒரு வயதான அனுபவப்பட்ட ஞானி காகம் கீழே வந்தது. அன்பு மகனே, நீ ஏன் உனது விலைமதிப்பற்ற சுதந்திரத்தை இழந்துவிட்டு அழுகிறாய்? என்னையா, எனது கருமை என்னை ஒரு சாபமாக உணர்த்துகிறது. நான் மகிழ்ச்சியின் அடையாளமான அன்னத்தைப் போல மாற விரும்புகிறேன். என்னால் முடியுமா? ஞானி காகம் புன்னகைத்து, உனது உண்மையான ஆசை அடுவாக இருந்தால் இந்த காட்டில் உள்ள இதயச் சுத்திகரிப்பு நீரூற்றில் நீ நீராடினால் உன் விருப்பம் நிறைவேறும். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ யாராக மாற விரும்புகிறாயோ அவர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று நீ நேரில் சென்று உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று சொன்னால் நீ வேறொரு பறவையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு விதியை வைத்தது. இளம் காகம் சவானை ஏற்றது. காகம் உடனடியாக அன்னப்பறவையை நோக்கி பறந்தது. நீங்கள்தான் உலகின் அழகான உயிரினம். உங்களின் தெய்வீகமான தோற்றம்தான் மகிழ்ச்சியின் ரகசியமா? அன்பு காகமே, உனது கருமை உனது கேடயம், என் வெண்மை எனது சிறை. என் அழகுக்காக நான் பொது சொத்தாக பாதுகாக்கப்படுகிறேன். நான் விரும்பிய இடத்திற்கு பறந்து செல்ல முடியாது. பிடித்த உணவை உண்ண முடியாது. மக்கள் என் அழகை ரசிக்கிறார்கள், ஆனால் என் சுதந்திரத்தை பறிக்கிறார்கள். நாளை நான் வேட்டையாடப்படுவேனோ என்ற அச்சத்திலேயே என் ஒவ்வொரு நாளும் கழிகிறது. நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அன்னம் கிளியை பரிந்துரைத்தது. அதன் வண்ணங்களில் மகிழ்ச்சி இருக்கக்கூடும்.
காகம் கிளியின் வண்ணங்களை பாராட்டி, உன் நிறம் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறதா என்று கேட்டது. கிளி தன்னுடைய கூண்டின் கம்பியை பிடித்துக்கொண்டே, இந்த நிறங்கள் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய தண்டனை. இந்த கூண்டின் கம்பிகளுக்குப் பின்னால் என் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டியிருக்கிறது. பறப்பதின் மகிழ்ச்சி எனக்கு தெரியாது. என் அழகுக்காக நான் சிறைப்பிடிக்கப்பட்டேன். எப்போதும் பூட்டிய ஒரு சிறிய இடத்தில் வாழும் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கண்ணீருடன் கேட்டது. கிளியின் பார்வையிலிருந்து மயில்தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அது கூறியது. ஏனென்றால் மயிலுக்கு பெரிய அடைப்பிடமும் பொதுமக்களின் தீவிர பாராட்டும் கிடைக்கிறது. காகம் ஒரு மிருகக் காட்சி சாலைக்கு சென்று அழகிய மயில் தோகையை விரித்து ஆடுவதை பார்த்தது. நீதான் அழகின் சாம்ராஜ்யம். இந்த உலகம் உன்னை முழுமையாக கொண்டாடுகிறது. நீதான் மகிழ்ச்சியின் உச்சமா என்று கேட்டது. மயில் தன் அழகிய இறகுகளை தன் அலகால் மெதுவாக தொட்டுக்கொண்டே, பாராட்டுக்கு நன்றி நண்பா. ஆனால் நீ பார்ப்பது வெறும் காட்சி மட்டுமே. இந்த அழகிய இறகுகளுக்காகத்தான் நான் இந்த சிறைக்கூடத்தை விட்டு வெளியேற முடியாது. மேலும் என் இறகுகள் வளர்ந்து அழகாக இருக்கும்போது மக்கள் என்னை பிடித்து அவற்றை வலிக்கும்படி பிடிந்து விற்று விடுகிறார்கள். என் அழகு எனக்கு வலியையும் மீண்டும் மீண்டும் பயத்தையுமே தருகிறது. நீ சுதந்திரமாக கவலையின்றி உன்னை யாரும் வேட்டையாடாத நிலையில் இருக்கிறாய். நீதான் உண்மையிலேயே உலகின் மிகவும் மகிழ்ச்சியான பறவை என்றது. மூன்று பறவைகளின் வாழ்க்கை கதைகளை கேட்ட காகம் அதிர்ச்சியில் உறைந்து போனது. அதுவரை தான் வெறுத்த தன் கருமை நிறமும் தன்னை யாரும் கண்டு கொள்ளாத சுதந்திரமும் தான் தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்பதை புரிந்து கொண்டது. அது விரைந்து ஞானிக்காகத்திடம் சென்று அவரது பாதங்களில் அமர்ந்தது. ஞானியே, நான் நீரூற்றை நாடப்போவதில்லை. என்னால் வேறொருவராக மாற முடியாது. நான் விரும்பவும் இல்லை. எனக்கு கிடைத்திருக்கும் இந்த சுதந்திரமான இருப்பை வேறெந்த அழகிய வண்ணத்தோடும் ஒப்பிட முடியாது. நான் ஒரு காகமாக இருப்பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றது. ஞானிக்காகம் சிரித்து, மகனே, நீ இப்போதுதான் வாழ்க்கையின் ஆழமான பாடத்தை கற்றுக்கொண்டாய். நீ இப்போதுதான் உண்மையிலேயே மகிழ்ச்சியின் சிகரத்தை அடைந்துள்ளாய். மற்றவர்களின் வெற்றி காட்சிகளை பார்த்து உங்களை ஒப்பிடுவது உங்கள் சொந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை பூட்டி வைக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறையாகும். உங்களுக்கு இருக்கும் நிறம், குரல், சூழல் இவை அனைத்தும் உங்கள் தனித்துவமான பயணத்திற்கான கருவிகள். நீங்கள் வேறொருவராக இருக்க முயற்சித்தால் நீங்கள் நீங்களாகவும் இருக்க முடியாது, அவர்களாகவும் இருக்க முடியாது. உண்மையான மகிழ்ச்சி என்பது வெளிப்புற தோற்றத்திலோ மக்கள் தரும் பாராட்டிலோ இல்லை. அது உங்களுக்கு கிடைத்தவற்றிற்காக நன்றியுடன் வாழ்வதிலும் சுய திருப்தியிலும் மட்டுமே உள்ளது. உங்களுக்கு கிடைத்த சுதந்திரத்திற்காக இப்போது லைக் செய்யுங்கள். இப்போதும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு வாழும் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் உடனே ஷேர் செய்யுங்கள். நானும் ஒரு காகம்தான் என்று கமெண்ட் செய்து உங்கள் தனித்துவத்தை பற்றி எழுதுங்கள். மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று இப்போதே கண்டுபிடியுங்கள். மீண்டும் அடுத்த ஊக்கமூட்டும் கதையில் சந்திப்போம். நன்றி.